அருட்பெரும் ஜோதி. இந்த உலகில் சனாதனத்தை நிறுவியவர். இந்த உலகத்தில் இருந்த பல்வேறு விதமான வழிபாட்டை, இந்தியாவில் இருந்த பல்வேறு விதமான வழிபாட்டை 6 வழிபாடாக நிலைநிறுத்தி அந்த வழிபாட்டின் மூலமாக மக்களுக்கு தெய்வ நம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் உணர்ந்து இறையை உணர்த்தியவர்தான் ஆதிசங்கரர். கேரளா கல்லடியில் பிறந்த ஆதிசங்கரர் பல அற்புதங்களை இந்தியா முழுவதும்
சித்தம் பெற குருவே துணை, வறுமை நிலை மாற குருவே துணை.
பல அற்புதங்களை நம்மளோட இந்தியாவிற்கு வழங்கியவர், உலகிற்கே வழங்கியவர். இமயமலையில் உள்ள கேதார்நாத்துக்கு வந்து சூட்சமமான முறையில் பாடல் பாடுகிறார். இத்தனை அற்புதங்களை ஏற்படுத்தியவர் கடைசியாக பாடிய பாட்டு என்னன்னா, உருவமில்லாத உனக்கு உருவத்தை கொடுத்தேனே இறைவனே, பெயரில்லாத உனக்கு பெயரை கொடுத்தேனே இறைவனே, மந்திரமில்லாத உனக்கு மந்திரத்தை கொடுத்தேனே இறைவனே என்று சூட்சமமாக ஒரு பாடலை பாடிவிட்டு இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த மலையின் மீது காற்றோடு காற்றாய் கரைந்து விட்டார்.
அருட்பெரும் ஜோதி. வாருங்கள், ஆதிசங்கர் ஐயா ஒளிமயமாக இமயமலையில் கலந்த இடத்தை பார்க்கலாம். இளமை பருவத்தில் கௌடபாதரின் சீடரான கோவிந்த பகவத்பாதரிடம் வேதாந்தம் மற்றும் இதர தத்துவங்கள் பயின்ற சங்கர பகவத்பாதர் என்று அழைக்கப்பட்டார். இந்து சமயத்தின் 3 அடிப்படை நூல்கள் என்று அறியப்படும் 10 உபநிடதங்கள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதைக்கு விளக்க உரை அளித்து அவை போதிக்கும் அத்வைத வேதாந்தம், அதாவது இரண்டற்றது என்கின்ற அத்வைத தத்துவத்தை உலகத்திற்கு எடுத்துக்காட்டியவர்.
அவரின் நினைவாக கேதார்நாத்தில் கோயிலுக்கு பின்னாடி அவருக்கு ஒரு அற்புதமான திருவுருவ சிலையை அவரோட சமாதி சூட்சமமாக வெளிப்படுத்தியுள்ளார்கள். கேதார்நாத் கேதாரீஸ்வரருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆதிசங்கரரை வாழ்வில் ஒரு முறையாவது வந்து தரிசித்து செல்லுங்கள்.
விஷ்ணு சகஸ்கரநாமம் போன்ற சமய நூல்களில் இவர் விளக்க உரை நிறுவியுள்ளதாக பொது கருத்து உள்ளது.
பிறவி பயனை நிச்சயமாய் பெற முடியும்.
சிவானந்த லகரி, கோவிந்த அஷ்டகம், பஜகோவிந்தம், சித்தாந்த சாங்கியம், விவேக சூடாமணி, ஆத்மபோதம், உபதேச சாஸ்திரி, கனகதாரா சூத்திரம், சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற நூல்களையும் வெளிப்படுத்தியுள்ளார்.
சங்கராச்சாரியாரின் ஆதிசங்கரரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம் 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 சரணம்.
குறைந்த வயதில் பெரும் பிரம்ம மாற்றத்தை ஏற்படுத்தியவர் குருநாதர் அவர்கள். குருநாதரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைகின்றோம். வாழ்க.